பூரி வந்து நம்ம எப்படி நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்னா நம்ம ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம். எப்படி குக்கரில் நம்ம போட்டு பொரிச்சோன்னா எண்ணெயும் குறவா ஆகும். நம்ம அது மாதிரி எண்ணெயும் குறவாகும், நல்லா புசு புசுன்னு வரும். இது கூடல நான் என்னெல்லாம் போட்டு இது பண்ணுவேன்னா, கோதுமை மாவு, மைதா மாவு கொஞ்சம், அப்புறம் சீனி போடலாம். நான் இன்றைக்கி போடல, ஆனால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வரும். ரவை, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள், உப்பு இவ்வளோ போட்டு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு ஒரு ப டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம உருட்டி நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இதே மாதிரி பூரி புசு புசுன்னு சுட்டு எடுக்கலாம். அதுக்கு பூரி கிழங்கு வச்சுருக்கேன், அதுவும் வச்சு சாப்பிட்லாம்.